அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றின தகவல் தான். இம்மாதம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி நம்ம வட இந்திய கிளம்பலான் இருக்கோம். குறிப்பாக இந்த முறை வந்து பந்தய குதிரைகள் வந்து கேட்டிருக்காங்க. பந்தய குதிரைகள் வந்து கேட்டுட்டு வரலான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிற நொக்கரா குதிரைகளுக்கான தேவை இருக்குது, அந்த குதிரைகள் எடுக்கலான் இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நல்ல மார்வாரியில் பிளட் லைன் குட்டிகள் கேட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 குதிரைக்கான ஒரு முன்பதிவு இருக்குது. மேற்கொண்டு தேவைப்படுறவங்களுக்கு நம்ம வந்து குதிரை தொடர்ந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தரமான குதிரைகளை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரியான தரமான குதிரைகள் வேணும்னா நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸோ இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய குதிரைகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம லாயத்தில் இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 குதிரைகள் இருக்குது. இவர் தான் சூரியதேவ், நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி உள்ளது பார்த்தீங்கன்னா நொக்கரா குட்டி ஆண் குட்டி வந்து கொடுத்தாச்சு. ரெண்டாவது இருக்க குதிரை பார்த்தீங்கன்னா வண்டியில் நல்லா தெளிவாக ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய குமேத்து நிற குதிரை. தொடர்ந்து நம்ம லாயத்தில் என்னென்ன குதிரைகள் இருக்குங்கிறத அப்படியே பார்ப்போம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த குதிரை பார்த்தீங்கன்னா நம்ம ரைடிங் ட்ரைனிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம். பேபி குதிரை, பஞ்சாபி மார்வாரியில் சேர்ந்தது. மார்வாரியிலே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வரும். இது வந்து இந்த ரகத்தை பார்த்தீங்கன்னா பஞ்சாபி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குதிரை. இது வந்து விற்பனைக்கு இல்லை. இப்போ தற்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய ஒரே குதிரை பார்த்தீங்கன்னா நம்ம லாயத்தில் இந்த குதிரை வந்து இருக்குது. இப்போ தற்போது விற்பனைக்கு இருக்குது. நொக்கரா நிற பெண் குதிரை, நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய குதிரை, ஃபங்க்ஷன் நல்லா பண்ணக்கூடிய குதிரை, நல்ல உயரமான குதிரை, ஒரு 58 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய பெண் குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை தேவை யாருக்கும் தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து இந்த குதிரையோடைய ஓனர்கிட்ட பேசி நம்ம வந்து இந்த விலை முடிச்சு கொடுக்கலாம். இது நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய திரு விக்னி அவர்கள் வந்து வச்சிருக்காரு, அவருடைய குதிரை இந்த குதிரை. தொடர்ந்து நம்ம என்னென்ன குதிரை இருக்குங்கிறத பார்ப்போம் லாயத்தில். இது வந்து போனி குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா போனி குதிரை. நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய குட்டை ரக போனி குதிரை இந்த குதிரை. குழந்தைங்களுக்கு ரைடிங்காக வச்சுருக்கோம். இதுவும் விற்பனைக்கு இல்லை. 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண் குதிரை இந்த குதிரை. நல்ல சைஸில் சின்ன குதிரை, நல்லா ரைடிங் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆண் குதிரை. இது குழந்தைங்களுக்கு இதில் தான் நம்ம வந்து ஏற்றி வந்து ரைடிங் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 குதிரைகள் பார்த்துருப்பீங்க. ஏழாவதாக ஒரு குதிரை இருக்குது, நிலான்கிற குதிரை. அந்த குதிரையை நம்ம வந்து பார்ப்போம். நம்ம லாயத்தில் தற்போது இருக்கக்கூடிய குதிரைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிலான் என்று சொல்லக்கூடிய நாட்டு குதிரையிலே பெருவெட்டு, 54 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய பெண் குதிரை. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரைடிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம். நம்ம ரைடிங் ஸ்கூலில் இந்த குதிரை வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய குதிரை.
இந்த மாதிரி சைஸான குதிரைகள் வந்து ரொம்ப ரேரு. இதெல்லாம் நம்ம வந்து நார்த்லேருந்து எடுத்துகிட்டு வந்த குதிரைகள் தான். உங்களுக்கு இது மாதிரி நல்ல சைஸான பெண் குதிரைகள் தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். நாட்டு குதிரையில் நல்லா பெருவெட்டு பெரும் குதிரையாக நம்ம வந்து தேவைப்படுறவங்க நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. ரைடிங்கும் பண்ணிக்கலாம் அந்த குதிரையில். அது மாதிரி மல்டி பர்பஸாக பயன்படுத்தக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த மாதிரி குதிரைகள் வந்து நம்ம தொடர்ந்து நார்த் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த முறை வந்து மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த முறை வந்து 20ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 இங்கேருந்து கிளம்ப இருக்கோம். 10 நாட்கள் வந்து அங்கே பயணத்தில் இருப்போம். யாருக்கும் குதிரைகள் தேவைன்னா முன்கூட்டியே தகவல் சொல்லிடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து உங்களுக்காக நம்ம தேடி பார்க்க முடியும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 குதிரைகள் வந்து நமக்கு புக்கிங்கில் இருக்குது. ஒரு மார்வாதி ஆண் குட்டி ஒன்று, அது மட்டும் இல்லாமல் பந்தய குதிரையில் ஒரு குதிரை, அது மட்டும் இல்லாமல் நொக்குரால நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பெண் குதிரை. 3 குதிரை கேட்டிருக்காங்க. வேறு யாருக்கும் எதுவும் குதிரைகள் குட்டிகள் தேவைன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து சரியாக புரிந்துக்கிட்டு அவங்க வந்து நம்மளோட இணைந்து பயணிக்கிறவங்களை மட்டுமா நம்ம எடுத்து அவங்களுக்காக நம்ம வந்து குதிரைகள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.